ජනාධිපතිවරයෙක් තමන්
ஜனாதிபதி ஒருவர் நடவடிக்கை எடுக்கும் போது தனது எதிர்காலம், தனது பிள்ளைகளின் எதிர்காலம், தனது குடும்பத்தின் எதிர்காலம் தொடர்பில் மறந்தே தீர்மானங்களை எடுக்க வேண்டும்.
තමන්ගේ අනාගතය, තමන්ගේ
இந்த தீர்மானத்தின் இறுதியில் குறித்த ஜனாதிபதிக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் சூழ்நிலை ஏற்படலாம்.
මේ සියලු වල ඒ ජනාධිපතිවරයාට කිසියම් හෝ තර්ජනාත්මක
அதனாலேயே உலகிலுள்ள ஜனநாயக நாடுகளில் அரச தலைவர்கள், ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்று சென்றதன் பின்னர் மீதமுள்ள காலத்தினை அச்சுறுத்தலின்றி பிரச்சனைகளின்றி வாழ்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றனர்.
ඒක නිසා තමයි ලෝකයේ ප්‍රජාතන්ත්‍රවාදී රාජ්‍ය නායකයින් ජනාධිපතිවරයෙක්
மஹிந்த ராஜபக்சவை மனதில் கொண்டு இந்த விடயத்தை நாம் கூறவில்லை.
ඉතිරි කාලය තර්ජනයක්
எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக விரும்புவோருக்கும் ஜனாதிபதியாக வருபவர்களுக்கும் சேர்த்தே பேசுகின்றோம்.
පහසුකම් සලසනවා.
அரசாங்கம் பாதுகாப்பை வழங்க தவறும் பட்சத்தில் நேர்மையாக செயற்படக்கூடிய, முதுகெலும்போடு வேலை செய்யக்கூடிய தலைவர்கள் எதிர்காலத்தில் உருவாக மாட்டார்கள்.
අපි මේ කාරණේ මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා ඉඳලා නෙමෙයි. මේ රටේ අනාගතයේදී ජනාධිපති වෙන්න අදහස් කරන, ජනාධිපතිවරයා බවට පත් වෙන සියලු දෙනා මේ ආරක්ෂාව, මේ රැකවරණය රජය විසින් ලබා දෙන්න පොහොසත් වෙනවා.
இது தொடர்பில் எதிர்காலத்தில் பல்வேறு தரப்பினரும் நீதிமன்றத்துக்கு செல்வார்கள். இது தொடர்பில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க வேண்டி வரும். அது எவ்வாறு நடைபெறும் என்று பார்ப்போம். எமது அரசியல் அமைப்பின் பிரகாரம் கடந்த காலத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சட்டங்களை உருவாக்க முடியாது.
තීරණය හැකියාව ඇති. කොන්ද කෙලින් තියාගෙන රාජ්‍ය නායක මේ වගේ
இதன் பிரகாரம் ஏதேனும் சலுகைகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் ஜனாதிபதியானதன் பின்னர் சட்டத்தின் பிரகாரம் அதனை நீக்குவது தொடர்பில் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து பார்க்கும்.
මේ සම්බන්ධයෙන් ඉදිරියේදී අධිකරණයට වෙයි. මේ සම්බන්ධයෙන් අධිකරණය තීන්දුව තීරණ ලබා ගන්න සිදු වෙයි.
இதனை எந்த வகையிலும் மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை பாதுகாக்கும் முயற்சியாக பார்க்கக்கூடாது.
ඉතින් අපි බලනවා කොයි ආකාරයට සිදු වෙයිද කියලා.
ஏனெனில் மஹிந்த ராஜபக்சவை பாதுகாக்க இந்த நாட்டு மக்கள் இருக்கின்றனர்.
අපේ රටේ ව්‍යවස්ථාව අතීතයට බලපාන ආකාරයට සම්පාදනය කරන්න බෑ.
அவரை பராமரிப்பதற்காகவும் இருக்கின்றனர். அவர் யாருக்கும் அச்சமடையும் ஒருவர் அல்ல.
ඒ ඉන්නවා. එතුමා එහෙම කිසිවෙකුට බය පුද්ගලයෙකුත් නෙමෙයි.
இதேவேளை ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை குறைப்பது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா கருத்து தெரிவித்தார்.
දැන් ආණ්ඩුව කියනවා ජනාධිපතිවරුන්ගේ තියෙන වරප්‍රසාද සියල්ලම කපා හරින්න කැබිනට් තීන්දුව අරගත්තා.
ஜனாதிபதிகளின் அனைத்து சலுகைகளையும் நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் பாராளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
දැන් පාර්ලිමේන්තුවට යෝජනාව ගේනවලු. ඒ වගේම මට දැනගන්න ලැබිලා තියෙනවා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ විශ්‍රාම වැටුප අහෝසි කරන්න යෝජනාව ගෙනලා තියෙනවා කියලා.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை நான் அறிந்து கொண்டேன். நாம் அறிந்த வரையில் அரசியலிருந்து ஓய்வு பெற்ற பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர்.
පාර්ලිමේන්තුවට පත් වෙච්ච මන්ත්‍රීවරු බහුතරයක් අපි දන්න තරමින් හුඟක් වෙලාවට දේශපාලන විශ්‍රාම ගියාට අන්ත අසරණ තත්ත්වයට පත් වෙලා ඉන්නේ. ඉතින් මේකෙන් අපි දන්නා තරමින් සියයට දහයක පහළොවකට නම් ඒක නැතුණාට ප්‍රශ්නයක් නෑ.
அவர்களில் பத்து தொடக்கம் பதினைந்து சதவீதமானவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்காவிட்டால் பிரச்சனை இல்லை. அவர்கள் இங்கும் அங்கும் சம்பாதிக்கும் வருமானம் அவர்களின் பாரம்பரிய சொத்துக்களை வைத்து வாழ முடியும்.
තමන්ට එහෙම මෙහෙම හම්බෙන ආදායම් එම පාරම්පරික ලැබිච්ච දේවල් වතුරට දීපල වලින් තමන්ට ජීවත් වීමේ හැකියාව තියෙනවා.
ஆனால் பெரும்பாலானோருக்கு அவ்வாறு செய்ய முடியாது.
නමුත් බහුතරයකට අපි දන්නා තරමින් මේ වැඩේ කරගන්න පුළුවන් කමක් නෑ.
எனவே இவ்வாறு செய்தால் என்ன நடக்கும்? இந்த மக்கள் பல்வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்க இது வழிவகுக்கும்.
ඉතින් මේකෙන් වෙන්නේ මොකද්ද? මේගොල්ලෝ වෙන යම් ආකාරයකට අනියම් ආකාරයට නොයෙකුත් වෙනත් විවිධ ක්‍රම මගින් මුදල් උපයීමට තමයි මේකෙන් පාර කරලා යන්නේ.
சில ஜனாதிபதிகள் எடுத்த சில தீர்மானங்கள் பெரிய மாளிகைகளை வழங்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய வகையில் சாதாரண வீட்டை வழங்கலாம்.
මේ විදිහට කරා මම නම් කියන්නේ මාලිමා මාලිගාවල් වගේ බංගලාවල් අරවා මේවා දෙන්න අවශ්‍යතාවයක් නෑ.
ஏனென்றால் அவர்கள் நாட்டுக்கு ஏதேனும் குறைபாடுகள் செய்திருந்தாலும் அவர்களினால் நாட்டுக்கு சேவை இடம்பெற்றுள்ளது.
මොකද යම් යම් ජනාධිපතිවරයෙක් නම් ගත්තා වූ තීන්දුව තීරණ ඒ වගේම යුද්ධයට යවන මැදිහත් වීම ලෙස ආරක්ෂාව සපයාගත යුතු එහෙම නැත්නම් ආරක්ෂාව ලබා දෙන්න පුළුවන් මට්ටමේ ස්ථානයක යම්කිසි නිවසක් ලබා දීම රජයේ යුතුකමක්.
மேலும் இந்த நிதியை வழங்காமல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவை இருநூறு ரூபாவாக குறைத்தால், பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை குறைத்தால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு இதன் மூலம் எந்த பங்களிப்பை செய்ய முடியும்?
මොකද ඒගොල්ලෝ යම් යම් අඩුපාඩුකම් මේ රටට කරලා තිබුණා යම් යම් සේවාවක් කරලා තියෙනවා.
இப்போது இன்னும் மூன்று அல்லது நான்கு வருடங்கள் இவற்றை நிறுத்திவிட்டு இவர்கள் எவ்வாறான வளர்ச்சியை காண்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ඒකයි මම කියන්නේ දැන් මේ මුදල් ටික අපලා දාලා මේගොල්ලෝ අත් කරලා දීලා තියෙන සංවර්ධනය මොකද්ද කියලා බලමු.